திருப்பாவை ஐந்தாம் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் ஐந்தாவது பாசுரத்தை பாடுகிறார். இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது இது வரைக்கும் நான்காவது பாசுரத்துல கண்ணனினுடைய பெருமைகளை சொல்லி வந்தவள் இப்போ தோழிகளுக்கெல்லாம் ஐயம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு தோழி கேட்குற ஆண்டாள்கிட்ட, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நாம போய் காலையில நீராடி நம்ம அந்த கண்ணனை கும்பிட்டோம், கண்ணனை வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள்னு ஒன்று உண்டாச்சே, எத்தனையோ ஜென்மாக்களை செஞ்ச வினையெல்லாம் நமக்கு இருக்கு, நம்மளால எழுஞ்சு போய் தினமும் கும்பிட முடியுமா, தினமும் குளிக்க முடியுமா, நம்ம நீராட முடியுமா, அந்த சுவாமியை கும்பிட்டா நமக்கு நாம கேட்கறதெல்லாம் அவன் கொடுப்பானா, நமக்கு வந்து கண்ணன் காட்சி தருவானா, அந்த வினைகள்னால அந்த இடத்துல போய் சுவாமியை சேர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஐயத்தோடு ஒரு தோழி கேட்கிறாள். அதற்குத்தான் ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகாக பதில் சொல்லுகின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை சொல்கிறார். முதல் நான்கு வரிகளின் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெருமைகளை சொல்லி அதனால் என்ன ஆகும் என்பதை ரொம்ப தெளிவாக ஆண்டாள் உரைக்கிறார். மாயனை, கிருஷ்ணன்னாலே மாயன் தான், அவன் மாயஜாலங்களிலே கற்றுத் தெரிந்தவர். அதனால மாயனை அப்படின்னா மாயன்னாலும் கண்ணன்னாலும் ஒண்ணுதான். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. இந்த வடமதுரை அப்படின்னு சொன்னா தச அவதாரங்கள்ல மூன்று நான்கு அவதாரங்களுக்கு எப்பயுமே தொடர்பு உண்டு வடமதுரையோடு. நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா வாமன அவதாரம் எடுத்தும்பொழுது வாமனனாக இருந்து பல காலம் தவம் செய்த இடம் அந்த வடமதுரை. அதை போன்று ராம அவதாரத்தை சத்ருகன் அந்த இடத்தில் ஆட்சி செய்ததும் வடமதுரையில. அதனால எப்பயுமே இந்த தொடர்பு உண்டு. இப்ப கிருஷ்ணனாக வடமதுரையிலே வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறார். வடமதுரையிலே அவதாரம் பண்ணினார். எப்படி சொன்னாங்க? மண்ணு வடமதுரை மைந்தனை. மைந்தன் அப்படின்னு சொன்னா பிள்ளை, மகன், மைந்தன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு அர்த்தம் உண்டு. தா தன்னுடைய தாய் தந்தையை காப்பாற்றுவது பிள்ளை, தாய் தந்தை சுற்றத்தாரை காப்பாற்றுவது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் மகன். மைந்தன்னா தன்னுடைய குடும்பத்தை தவிர்த்து ஊர் உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மைந்தன் அப்படின்னு பேர். கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் பண்ணின நோக்கம் வெறும் கம்ச வதம் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய கோபியர்களுக்காக மட்டும் கிடையாது. பிற்காலத்திலே வரக்கூடிய குருஷத்திரம் என்ற ஒரு அற்புதமான போர் நடக்க போகிறது. தர்மத்தை காப்பதற்காக, உலகத்தை ரட்சிப்பதற்காக வந்ததனால் ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் மண்ணு வடமதுரை மைந்தனை என்று குறிப்பிட்டார். தூய பெருநீர் யமுனை துறைவனை.
யமுனை நீர் எல்லாரும் என் மேல வந்து இங்கே கரையும் பொழுது பாவமெல்லாம் என்கிட்ட சேர்ந்துக்கிறது, நான் எப்படி என்னுடைய பாவத்தை கரைப்பேன், எப்படி என்னால் கோயிலில் போய் அந்த கிருஷ்ணனை பார்க்கவா முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது வசுதேவர் தன்னுடைய கூடையில அந்த தலை மேல அந்த குழந்தை கண்ணனை வச்சுக்கிட்டு ஆதிசேஷன் குடை படிக்க அந்த அடமழையில யமுனையில நடந்து போகும் பொழுது அந்த யமுனை பார்த்துச்சு, ஆஹா இதை காட்டிலும் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா, அப்படி அந்த கிருஷ்ணனுடைய திருவடியை தொட்டு பார்த்துலான்னு அலைகளாக வந்து மேலே மேலே எழும்பி அந்த திருவடியை அப்படி தொட்ட உடனே அவை தூய்மையாக ஆகிவிட்டன. அதனால் தூய பெருநீர் யமுனை துறைவனை, இந்த யமுனை கரையிலே தான் ஆயர்குல பெண்களோடு கோபியர்களோடு கிருஷ்ண பரமாத்மா பல லீலைகளை செய்தான். அதனால் துறைவனை அப்படின்னு சொன்னான். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, என்ன வடமதுரையில அவதாரம் பண்ணினாலும் அவர் வந்து அவதாரம் பண்ணினது வடமதுரை அப்படின்னு சொன்னாலும் அங்கிருந்து ஆயர்குலத்தில் தான் வந்தார். ஆயர்குலத்தில் இடர்பெண்களோடு தான் சேர்ந்து தன்னுடைய லீலைகளை எல்லாம் சேர்ந்து அந்த கோபியர்களுக்கு மோட்சம் தருவதற்காக எத்தனை எத்தனை கிருஷ்ண லீலைகளை பண்ணினார். பாகவதம் முழுக்க சொல்லப்படக்கூடிய அற்புதமான லீலைகளை சொல்லி அவர்களுக்கு மோட்ச வீட்டை தந்தார். அதனால் அங்கே ஆயர்குலத்தின் அணிவிளக்காக இருக்கக்கூடியவனாக விளங்கினார். தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரனை யசோதை அந்த அம்மா எவ்வளோ கண்டிச்சு பார்த்தா கிருஷ்ண லீலைகளை ஒரு கட்டத்துல தாங்க முடியாம ஒரு கயிறை கட்டி உரல்ல கட்டி போட்டா. அப்போ அந்த கயிறினுடைய தழும்பு அவனுடைய இடுப்புல இருந்துச்சு. அதனாலதான் கிருஷ்ணனுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய தழும்பினாலே அந்த பேர் நாமா தாமோதரன் என்ற நாமா அவனுக்கு வந்துச்சு. அப்படி கிருஷ்ண நாமாவில ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த தாமோதரன் இன்னைக்கும் நாம தாமோதரன் சொன்னானா கிருஷ்ணன் செய்த லீலைகளை காட்டிலும் யசோதையினுடைய பெருமையை விளக்குகின்ற விதத்துல தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பெற்ற தாய் தேவகியாக இருந்தாலும் தன்னுடைய லீலைகளை எல்லாம் பார்த்து இன்றைக்கும் நாம கண்ணன்னால யசோதை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாயினுடைய பெயரை விளங்க செய்தவனாக இருக்கின்றான் என்பதை அந்த வரியிலே சொன்னார். இப்படி இந்த நான்கு வரிகளை சொல்லிட்டு கிருஷ்ணனினுடைய பெருமைகளை சொன்ன ஆண்டாள் நாச்சியார் அந்த தோழி கேட்ட கேள்விக்கே இப்ப பதில் சொல்றார். தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னார். இப்போ நாம எப்படி வரணுமா? வெளியே நீராடி காலையில நீராடிட்டா மட்டும் போதுமா? புற அழுக்கு மட்டும் நீங்கினால் போகணுமா? போதாது. மன அழுக்கு நீங்க வேண்டும். அந்த மன அழுக்கு நீங்க வேண்டும்னா என்ன செய்யணும்? அந்த நாமாவை மனதால சொல்லணும். அந்த நாமாவை மனதால சொல்ல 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 நம் அகத்திலே இருக்கக்கூடிய அழுக்கும் நீக்கும், நம் சிந்தனை முழுக்கவும் அந்த கிருஷ்ணனிடத்திலே போய் லயித்து விடும். அப்படி மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றும் சரணாகதி அடையும் பொழுது நாம் இறைவனிடத்திலே ஒன்றாக கலந்து விடுவோம். நம் வினைகள் எல்லாம் நெருப்பிலே பட்ட பஞ்சு போன்று தூசாகி போய்விடும். அதனால் வினை இப்படி செஞ்சிருமா நீ பயப்படாத. அவனிடத்திலே தூய மலர்களை கொண்டு, அதாவது பக்தி என்ற மலரை கொண்டு நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் நிச்சயமாக கிருஷ்ணன் நம் வினைகளை நீக்கி நம்மை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார் என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த தோழி கேட்ட கேள்விக்கு அற்புதமாக இந்த பாசுரத்திலே பதில் சொன்னார்.